திறமைன்னு சொல்றது இன்னைக்கு இந்த உலகத்துல சின்ன குழந்தைங்க, இளைஞர்கள், பெரியவங்க, முதியோர்கள் வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து கொண்டே தான் இருக்குது. இப்போ வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரியோர் அவங்களோட திறமையும் உங்க எல்லார்ட்டையும் பகிர்ந்து கொள்ள விரும்புறாங்க. அதை தான் நீங்க இப்ப பார்க்க போறீங்க.
என் பெயர் சி வின்சென்ட். என்னுடைய அப்பா பெயர் வந்து செல்லையன். என்னுடைய வசிப்பிடம் அம்பலக்கடை, ஒற்றால் விளை, மாத்துக்கோணம், அம்மங்கோவில் பகுதியிலே நான் வாச வசிக்கிறேன். எனக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள் உண்டு. ஆண் பிள்ளை ஆண் பிள்ளைகள், மனைவி உண்டு. நான் வந்து கொத்தனார் வேலை செய்து கொண்டே இருக்கிறேன். கொத்தனார் வேலை செய்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்திலேயே என்னுடைய கையெழுத்து பணியை செய்து கொண்டே இருந்தேன். முப்பத்தி எட்டு வருடமாகிறது கையெழுத்து பணி செய்து. அதிலே பல்வேறு விதமான புத்தகங்களை அச்சு போடுவேன். அதிலே பதிமூன்று அன்று முதல் இன்று வரையிலும் பதிமூன்று புத்தகம் எழுதி பதினான்காவது புத்தகத்தை எழுதி கொண்டே இருக்கிறேன். இந்த நிலையிலே முதலாவது வாட்ஸ்அப் பண்ணி என்னை இந்த பெரிய உயர்வுக்கு கொண்டு வந்தவர் கிரேஸ் கல்வியல் கல்லூரியினுடைய முனைவராயிருந்த அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் கமல செல்வராஜ் அவர்களை நான் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். அவர் மூலமாக நான் நல்ல உயர்வு பெற்றேன். அடுத்ததாக குமரி முத்தமிழ் மன்றம் அவர்கள் எனக்கு தோள் கொடுத்து என்னை தத்தெடுத்து வளர்த்தினார்கள். அப்படியாக வளர்த்தி தமிழக அரசினுடைய விருதும் எனக்கு கிடைக்கப்பெற்றது. அடுத்ததாக அருமனை ஒய்எம்சியை தோள் கொடுத்து இப்படியாக தத்தெடுத்து வளர்த்தி உயர்வுக்கு கொண்டு வந்தார்கள். அடுத்ததாக பயணத்திலே இளையோர் நற்பணி மன்றத்தார், அடுத்ததாக அவர்களும் இணைந்து இந்த மு வேலையனையர் அவர்கள், வேலையன் ஐஎஸ்ஆர்ஓயிலே பணி செய்து நிறைவு பெற்றிருக்கிறவர் முள்ளஞ்சேரி மு வேலையன் என்றால் எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் எனக்கு நல்ல நூல் ஆய்வரங்கு எல்லாம் செய்து வாட்ஸ்அப்பில் எல்லாம் போட்டு பெரிய ஒரு உயர்வுக்கு வளர்ச்சிக்கு என்னை ஆளாக்கின ஒரு மாபெரும் தந்தை என்றே சொல்ல முடியும். ஆகவே இப்படிப்பட்டவர்களை நான் வாழ்த்துகிறேன். இப்போது இன்று நடைபெறுகிற இந்த வீடியோவிலே நான் சொல்லவிருப்பது பதிமூன்று புத்தகம் நான் எழுதினேன் என்றால் அதை சொல்லுகிறேன். முதலாவது புத்தகம் புதையல் வேத முத்து ஒளிச்சுடர், இரண்டாவது புத்தகம் சுனாமிக்கு பின் முதல் கிறிஸ்துமஸ், மூன்றாவது கவலை, நான்காவது பிரஜாபதி யார், ஐந்தாவது எகிப்தில் இஸ்ரவேலர், ஆறாவது மது மாயம், ஏழாவது எழுத்தறிவித்தவர், எட்டாவது நூல் பிறப்பு வாழ்க்கை இறப்பு, ஒன்பதாவது பொது அறிவிச்சுடர், பத்தாவது நூல் நித்திய ஜீவன், பதினொன்றாவது பல் சமய நாட்களும் பண்டிகைகளும், பன்னிரெண்டாவது நூல் திருமணமும் குடும்ப வாழ்க்கையும், பதிமூன்றாவது நூல் பொக்கிஷ தேடல் என்ற நூலை எழுதி கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்திலே இன்று இந்த பள்ளியாடி என்ற இந்த பகுதியிலே வந்து இளையோர்களால் என்னை ஏவ பண்ணி இதை வாட்ஸ்அப்பிலே போட்டு உங்களுக்கு ஒரு பெரிய உயர்வு வாழ்வு காத்திருக்கிறது என்று சொல்லி இளைஞர்கள் இதை செய்கிறார்கள் என்றால் முதலாவது சொல்ல வேண்டியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தான். அவருக்கே அந்த புகழெல்லாம் செல்லட்டும். இரண்டாவதாக இந்த இளைஞர்கள் இப்படி செய்ய